Hi friends, welcome to J S Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி ஆந்திரா ஸ்டைலில் சொரக்காய் பப்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சொரக்காய் பப்பு. இது பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி வந்து பெரிய சைஸ் சொரக்காய் ஒன்று மேலே இருக்கிற தோலெல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா இளம் சொரக்காவாக இருந்தால் நீங்கள் விதை எடுக்காமல் அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து குக்கரில் மூணு டேபிள் ஸ்பூன் வந்து பாசிப்பருப்பு, அதே மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு முறை தண்ணியில் அலசிட்டு எடுத்துக்கலாம். பருப்பை வந்து தண்ணியில் நல்லா அலசி எடுத்துட்டு அது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருந்த சுரக்காவை சேர்த்துக்கலாம். அது கூடவே மீடியம் சைஸில் நாலு தக்காளி கொஞ்சம் சின்ன சின்ன இந்த மாதிரி கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா பழுத்த தக்காளியாக இருந்தால் நல்லாயிருக்கும். அது கூட பெரிய சைஸ் வெங்காயம் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கோங்க. காரத்துக்கு நான் வந்து ஆறு பச்சை மிளகாய் இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. அது கூடவே ஒரு சின்ன எலுமிச்சை பழம் சைஸுக்கு புளியை கொஞ்ச நேரம் தண்ணியில் ஊற வச்சுட்டு நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அதை சேர்த்துக்கலாம். அது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இதில் ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். சொரக்காய் வந்து தண்ணி விடும், அதனால் ரொம்ப தண்ணியும் சேர்த்துட வேண்டாம். இந்த பருப்பெல்லாம் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்தா மட்டும் போதும். சேர்த்துட்டு ஒரு முறை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரை மூடி ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாக வேகணும் பருப்பு அந்த சொரக்காய் எல்லாமே. அதனால் ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இது அப்படியே விசில் வந்து ப்ரெஷரெல்லாம் இறங்கியாச்சு. இப்போ பாருங்கள், சொரக்காய் பருப்பு எல்லாமே நல்லா வெந்திருக்கு. இது வந்து ஒரு மத்தோ இல்லை கரண்டியை வச்சு கூட லைட்டாக இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கோங்க. அந்த புளி தக்காளி பச்சை மிளகாய் எல்லாமே லைட்டாக மசிச்சு வந்தால் போதும். ரொம்ப சாஃப்டாகவும் மசிச்சிடக்கூடாது, சும்மா லைட்டாக அப்படியே மசிச்சு விடுங்க போதும். இந்த அளவுக்கு மசிச்சுட்டு அப்படியே இருக்கட்டும். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம், அதில் இருக்கிற தண்ணியே போதும். இப்போ அடுப்பில் கடாயை வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு சீரகம் சேர்த்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பத்து பல் பூண்டு, நாலு காஞ்ச மிளகா. காஞ்ச மிளகா வந்து லைட்டாக சைடில் கிள்ளி விட்டுட்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு வந்து அந்த தோலோட நல்லா இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பூண்டு வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இது கூட கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பூண்டு எல்லாமே நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இதில் நம்ம ஏற்கனவே வேக வச்சு மசிச்சு வச்சுருந்த சொரக்காயும் பருப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும், தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு திரும்ப ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
அவ்வளோதான், நல்லா திக்காக சூப்பரான ஆந்திரா சொரக்காய் பப்பு தயாராகிடுச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்கணும். இது வந்து சூடான ரைஸு, சப்பாத்தி, தோசையோடு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது லைட்டாக கொதித்து வரட்டும். லைட்டாக கொதித்து வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான சொரக்காய் பப்பு ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.